அனைவருக்கும் வணக்கம் ஆல்ரெடி விசால் சார் காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாரும் சேர்ந்து பண்ணேன் தாமிரபுரணி பெரிய கிட்டு அது என்ன சொல்கிறேன்னா அந்த தாமிரபணி படத்தோட சிட்டி ரியக்ஷன் நான் வாங்கினேன் அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பூஜை படம் அதுவும் சாரும் விசால் சார் சேர்ந்து பண்ணாங்க அந்த படம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூஷன் தான் பண்ணேன் ஏன்னா ஒரு சினிமாவில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது ஸோ டைரக்டரும் அந்த ஹீரோவும் சேர்ந்து பண்ணாங்கன்னா அந்த படம் ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் ஸோ அந்த வகையில் வந்து இந்த படம் ரத்னம் வந்து விஷால் சாருக்கும் சரி அந்த ஸ்டோன் பெஞ்ச் டீமுக்கும் சரி இந்த படம் ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கும் சினிமா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கேப்டன் விஜயநா சாந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதாவது சும்மா நம்ம சொல்கிறோம்ல நம்ம பிரியாணி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றங்கிற மாதிரி விசால் சார் வந்து அந்த ஆக்ஷன் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக ரசித்து பண்ணுவார் நான் ஏதை சொல்கிறேன்னா நான் ரெண்டு மூணு டைம் ஒரு கேரவானில் நிறையா மீட் பண்ணியிருக்கிறேன் அப்புறம் உடம்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்டிச்சுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக அவ்வளோ லைவாக இன்ட்ரெஸ்ட்டாக அந்த படம் நல்லா வரணும் அந்த கேரக்டர் இன்வால்வ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரசிச்சு பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவில் எனக்கு பிடிச்ச ஹீரோ சார் சார் ஸோ அந்த ஹோல் டீமுக்கும் நான் விஷ் பண்ணிக்கிறேன் அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச் பிடிச்ச கார்த்திக் சுப்பராயன் சாரி கார்த்திக் சந்தானம் அவருக்கு நான் அவரும் ஜாயின் பண்ணி இப்போ டபுள் எக்ஸ் பண்ணோம் அவர் சென்டிமெண்டான ஒரு புடிசர் படம் பெரிய ஹிட் ஸோ அவருக்கு இந்த படம் பெரிய ஹிட்ட கொடுக்கணும் தொடர்ந்து அவர் வந்து இது அடுத்த புடிசர் லெவலில் டாப் ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லி வேண்டி விரும்பி இருக்கேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ரத்னம் படம் ட்ரெய்லர் நான் பார்க்கும்போதே அதிரடியாக இருந்தது தமிழ் சினிமானுடைய ஃபாஸ்டஸ்ட்டு அண்டு என்ன சொல்கிறது பிளாக் பஸ்டர் இயக்குனர் ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவருடைய படத்தை எடுப்பார் அதே சேம் டைம் படமும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் அண்டு மிகச்சிறந்த இயக்குனர் தமிழ் சினிமாவுக்கு பல வெற்றிகளை கொடுத்த ஹரிசாரனுடைய படம் அவ்வளோ சிறப்பாக இருக்குது ட்ரெய்லரே அவ்வளோ சூப்பராக இருக்குது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு சார் உங்களுக்கு அண்டு ட்ரெய்லரே அவ்வளோ கலக்குது அண்ட் ஸ்டோன் பெஞ்சுக்கும் ஜி ஸ்டுடியோஸுக்கும் அலங்கார் பாண்டியன் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் மூலமாக கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன் அண்டு விஷால் சாரை பற்றி சொல்லி ஆகணும் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தார் பயங்கரமாக வைரல் எல்லா யூடியூப்லேயும் அதுதான் பரபரப்பாக அந்த ஒரு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணியே எல்லா யூடியூப்லேயும் போயிட்டுருக்கு அதில் என்ன சொன்னார் இந்த படம் வரும்போதும் பிரச்சனை வரும் எனக்கு ரிலீஸ்க்கு பிரச்சனை வரும் எனக்கு ஸ்க்ரீன் கிடைக்கிறது பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார் பாருங்களேன் இந்த பாட்டு நம்ம டிஎஸ்பி சார் அவ்வளோ சூப்பராக போட்டிருக்காரு டோன்ட் வரி டோன்ட் வரி மச்சி அப்படின்னு இந்த இருபத்தாறாம் தேதி அவருடைய படம் தான் மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயிரத்தி இரநூறு தெரியவர்களும் கேட்க போகிறாங்க சார் நீங்கள் ரிலீஸ் பண்ண போகிறீங்களா அப்படின்னு அதில் நாங்கள் ஒரு படம் ஒரு நொடி அப்படின்னு ஒரு சின்ன படத்தையும் கொண்டு வரோம் ஒரு நூற்றி ஸ்க்ரீன் கிடைச்சா போகிறோம் மீதி ஆயிரம் ஸ்க்ரீன் உங்களுக்கு கிடைக்கும் டோன்ட் வரி மச்சி அப்படின்னு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அவ்வளோ பெரிய ரிலீஸ் உங்களுக்கு காத்திருக்கு இன்னும் சார் நீங்கள் ஒரு சொல்லு சொன்னாலே இப்படி பயப்புந்த எல்லாரும் இல்லை சார் சோலோ ரிலீஸாக வந்துருங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு அதுதான் வந்து விஷால் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய தைரியம் ரொம்ப பிடிக்கும் ஜெம்ஆஃப் எ பர்சன் அண்ட் ஜெம்எஃப் அ ஃப்ரெண்ட் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மெசேஜ் பண்ணார் சார் கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும் ஆகணும் அப்படின்னார் உத்தரவு மகாராஜா அப்படின்னு உடனே வந்து நிற்கிறோம் நாங்கள் அந்தளவு அவர் பேர் இருக்குது ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் மீட் மூலமாக இந்த ஆடியோ அலட்சம் மூலமாக நான் விஷால் சாருக்கு வைக்க விரும்புகிறேன் ஒரு நண்பராக அவருடைய பேரண்ட்ஸ் இங்கே இருக்காங்க ஒரு எல்டர் பிரதராக அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் விஷால் சார் ஒரு நூறு கோடியை உங்களுடைய படம் மார்க் கண்டினியை அச்சீவ் பண்ணியிருக்கேன் அடுத்து நீங்கள் போக வேண்டிய உயரம் வந்து முந்நூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ஏன்னா இந்தியன் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஸ்டார் நீங்கள் உங்களுக்கான அந்த பாடி லாங்குவேஜும் பாடியும் அந்த ஒரு இதுவும் எல்லாமே இருக்குது உங்களுடைய எய்ம் அதுதான் இருக்கணுமே தவிர அரசியல் இருக்கக்கூடாது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் அரசியல் உங்களுக்கு வேண்டாம் ஆயிரம் கோடி நோக்கி போங்க ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸை இந்தியன் சினிமாவில் கொண்டு வர மிகப்பெரிய படங்களை நான் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள் நாங்களாம் உங்களை பார்த்து பெருமைப்படுவோம் சந்தோஷப்படுவோம் அரசியல் இங்கே தான் இருக்கும் நீங்கள் சின்ன வயசு தான் அறுபது வயசில் கூட அரசியல் போகலாம் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரலாம் நீங்கள் நிறைக்கிற மாற்றங்களை கொண்டு வரலாம் அந்த மாற்றங்களை அப்புறம் பண்ணலாம் இன்னும் மேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் பண்ணலாம் இப்போ வேண்டாம் ஒருவேளை ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் வந்ததுன்னா மேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் வரலாம் அதுவரையும் நீங்கள் வந்து மிகப்பெரிய உயரங்கள் உங்களுக்கு காத்திருக்கு ஏன்னால் நிறைய வெற்றிடங்கள்லாம் வரப்போகுது அதனால் அந்த வெற்றிடத்தை ஃபில் பண்ணுறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு ஹீரோவாக நீங்கள் இருக்கீங்க அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ அரசியலில் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரணும் நீங்கள் சொல்லாதீங்க சார் உங்கள் மூலமாக சொல்லிக்கிறேன் உங்களுடைய ஒரு உங்களை ரொம்ப பிடிக்கும் அவருடைய அப்பா ரொம்ப பிடிக்கும் ஒரு என்ன சொல்கிறது அவ்வளோ எனர்ஜி எண்பது வயசு எண்பது வயசு மேலே உங்கள் இதோட உத்தரவோடு உங்களுடைய அனுமதியோடு சொல்கிறேன் அரசியல் வேண்டாம் சினிமாவில் மிகப்பெரிய படங்களை நீங்கள் பண்ணணும் ரத்தின படம் அதுக்கு வழிகாட்டணும் ரத்தின படம் மார்க்காண்டி நூறு கோடி பண்ணிச்சுனா இந்த படம் நூற்றைம்பது இரநூறு கோடி பண்ணணும் அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இந்த படத்தில் இருக்குது அடுத்ததாக முந்நூறு கோடி பண்ணணும் ஐநூறு கோடின்னு டார்கெட் பண்ணுங்கள் அதுதான் உங்கள் எய்மாக இருக்கணும் அதுக்கு எல்லா படங்களும் உங்களுக்கு வரணும் வெற்றிகளும் வரணும் டிஎஸ்பி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த வருஷம் அந்த நேஷ்னல் அவார்டு மட்டும் இல்லை அவருடைய உழைப்பில் மிகப்பெரிய படங்கள்லாம் வரப்போகுது புஷ்பா டூ அதுக்கு பிறகு கங்குவா அப்படின்னு வரிசையாக மிகப்பெரிய படங்கள் வெற்றிகள் எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதில் மிகப்பெரிய நடிகைலாம் நடிச்சிருக்காங்க நண்பர் சமுதர் கடைசர் யோகி பாபு பிரியா பவனிசங்கர்னு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஒரு பெரிய வெற்றி தமிழ் சினிமாவுக்கு வரணும் கடந்த ஐந்து மாதங்களாக தமிழ் சினிமாவில் படங்களே வெற்றி அடையலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே திரையரங்கு உரிமையாளர்களாக ரொம்ப ரொம்ப கவலையில் இருக்காங்க அந்த கவலைகளை போக்கி ரத்தன படம் மாபெரும் கலெக்ஷனை இந்த ஏப்ரல் இருபத்தாறு கொண்டு வந்து தமிழ் சினிமா இருக்குடா பெரிய வெற்றிகளை நாங்கள் கொடுப்போம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹோஸில் கொடுப்போம்னு உங்க படம் கொடுக்கணும்னு வாழ்த்துறேன் மனமார வாழ்த்துறேன் நன்றி வணக்கம் ஆல்வேஸ் யூ சார் சார் அண்ட் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப